ஒண்ணு நீங்க என்ன விலைக்கு வாங்கிருப்பீங்க இது வாங்கல என் பொறந்த வீட்டில சீதனமா கொடுத்ததே என்ன அப்பவே ஒரு நூறு ரூபாய் இருக்கும் அப்பவே நூறு ரூபாயா இல்ல இப்ப இந்த செம்பு என்ன விலைக்கு போகும் என்ன

மாட்டு சாத்தமா ஜடா முடியோட நிக்கிறான் அவன் மூஞ்சி மோரக்கட்டையை பார்த்தா அநேகமா அவளுடைய உறவுக்காரன் நினைக்கிறேன் இந்த சண்டைய வச்சு நம்மள வீட்டை விட்டே தரத்தலான்னு பாக்கிறான் நடக்காது அந்த பயிரிய என் பக்கம் இழுத்துக்கிட்டு அவ வாய அடைக்கிறேன் இது ஓவிடா பிடிச்சானா மறுபடியும் ஜெயில தள்ளி கல் உடைக்க விட்டுருவாரு ஐயோ அம்மா நான் போயிட்டு வந்துங்களா என்ன தம்பி வராதவன் வந்திருக்கிற ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போறது என்ன குறைஞ்சா போட்டுவேங்கிற ஓ ஓ சொந்தக்காரனா இவனை ஏன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாய அடைக்கிற ஏன் தம்பி தங்கிட்டு தான் போயே நானும் அவனை போ சொன்ன நீ தானே போயேன்னு சொன்ன

உங்களை இந்த ஜடா முடி குறுந்தாடியோட பார்க்கும் போது ஏதோ வாழ்க்கையில விரட்டி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தெரியுது இந்த முடியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம் என்ன குழந்தை மாதிரி அட முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க தெரியாதா யாரு தெரியுதா

பூசணிக்காக்கு கையும் காலும் உழைச்சா மாதிரி இருப்பா உண்மையில மல்லிச்சிருக்க இவன் உங்க முனிய நான் தொடவே மாட்டேன் அவங்க சொல்லு போட அவசரம்ல போச்சேல்ல பல்லி திருங்கா அஞ்சு கேட்டுக்கிறேன் உட்காருங்க முடியாது பாதாள முனி நீங்க பள்ளத்து முனியாச்சே

வாடகை <laughs> ஆமா <laughs>

எல்லாம் என் நேரமுடா டேய் ஆஹா ஹா இனிமேல் இந்த வீட்டில் பொறுமையாக இருந்து காலந்தெல்லாம் நம்மளால முடியாது இந்த பொருள் எடுத்து எங்கேயாவது விற்றுக்கிட்டு நம்ம ஊரை பக்கம் பார்த்து போயிட வேண்டியதான் ஆஹா சரி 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 நல்லா கிளம்புடா சாமி ஏ கவி ஓடி பெரியதா ஐயோ

இன்னைக்கு வரைக்கும் அதை இதை பண்ணி ஒண்ணுமே படிக்கல இன்னைக்கு ஆட்சி ஏதாச்சும் கிடைச்சிட்டு எடுத்து ஓடிட வேண்டியதான் கெல்லட ரெண்டு சண்டை போட்டு ஒன்னு ஒண்ணு தனித்தனியா தூங்குது பொண்ணு வேற தனியா தூங்குது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டியதா ஐயோ ஐயோ அந்த கழுத்துல அந்த நெக்லஸ் என்ன மாதிரி துடிக்குது பாரு

சைக்கிள் கேப்பிடம் ஓடிய போயிட்டாங்க ஐயோ தப்ப விட்டுட்டே அவன நீங்க ஒண்ணு உங்க பொண்ணு தப்பிச்சது பெரிய பாடு ஏதோ நல்ல வேலை அவளை காப்பாத்திட்டாமா நீ ஒண்ணு செய் பாப்பாவுக்கு பாதுகாப்பா ராத்திரி பூரா நீ இங்கேயே படுத்துக்க சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் பாப்பா வந்து நீங்க புரியாம பேசுறீங்களே கல்யாணம் ஆகாத பொண்ணு பஞ்சைய நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கலாமா அதுவும் சார்தான் அப்ப நெருப்பு நீங்க படுத்துக்க

எல்லா விஷயத்தையும் சொல்றேன் நீ இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு நான் இங்க போறணும் யோ யோ தோபாவ தலையில போறணும் நீ ஒரு இம்சா ஏடா ஃப்ராட் பயல திருட்டு பேமானி ஒண்ணே நீயா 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 நாந்தா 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 ஏய்யா இந்த ஆளு உனக்கு முன்னமே தெரியுமா இவன்தா அவன் ஓ அதிகாரி வீட்டுல திருடி தலையாரி வீட்டுல வச்ச கதையாயிடுச்சு

இப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சா என்ன மூணு மாசம் போட ஊருக்கே தெரிஞ்சு போயிட போகுது ஐயோ என்ன இப்படி ஒரு லாங்கில மாட்டி விட்டுட்டானே உன்னை மறுபடியும் ஜெயிலுக்கு அமைச்சா ஆறு மாச தண்டனை தான் கிடைக்கும் அத விட உனக்கு இவளை கட்டி வச்சு ஆயுள் தண்டனையே கொடுத்திடறேன் அவ்வளவு காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது அவ்வளவு காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது